அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் எந்த கோயில் பார்க்க போகிறோம், எந்த அம்மன் கோயில்? தை வெள்ளி இல்லையா, அதனால் நம்ம இன்றைக்கி காமாட்சி அம்மனை பார்ப்போம். காமாட்சி அம்மன் கோயிலை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். எங்கெங்கே என்னென்ன இருக்குது, எப்படி சுற்றி பார்க்கலாம் அப்படின்றத அருமையாக உங்களுக்கு பார்ப்போம் இந்த வீடியோவில். வாங்க போகலாம். மொதல் உங்களுக்கு கோயில் முன்னாடி இருந்தே ஆரம்பிக்கிறேன். கோயிலுக்கு நடந்து போகிற பாதையை உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோயிலுடைய கலசம் இருக்குது பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த காமாட்சி அம்மன் கோயில் கலசம். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் கலசம் அழகாக குட்டி குட்டியாக பானை மாதிரி இருக்கும். மொத்தம் மொத்தம் ஏழு கலசம் இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த கலசம். சந்தன கலர் கோபுரம் வந்து வேறு எதுவுமே கலர்லாம் இருக்காது. கோபுரம் ரொம்ப ப்ளைனாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து ஏழு குடம், அப்படியே குடத்தை கவுத்தி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இரவில் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த காமாட்சி அம்மன் கோயில் கோபுரம். இதை பார்த்துட்டே தான் நடந்து போயிட்டு இருக்கேன். நிறைய தடவை இந்த கோயிலுக்கு நான் போயிருக்கேன். இந்த அதாவது யூ இந்த யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போயிருக்கேன். ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மொதல் வாட்டி போனதுனால தான் உங்களுக்கு இந்த நான் ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த கோயிலை ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். உள்ள கருவறைலாம் எடுக்க முடியாது, உங்களுக்கே தெரியும். வெளிப்பிரகாரம் சுற்றி காட்டிட்டு வெளிப்பிரகாரத்தை தான் நம்ம வந்து உள்ளே போக போகிறோம். அதனால் ஃபுல்லாக வெளிப்பிரகாரம் என்னென்ன இருக்குதுன்னு உங்களுக்கு தெளிவாக நான் காட்டுறேன். இந்த கோயிலை சுற்றி ஃபுல்லாக உங்களுக்கு காட்டும்பொழுது நீங்களே காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். நம்ம கோயிலுக்கு போகிற வழி ஃபுல்லாகவே உங்களுக்கு தாமரை பூ தான் வச்சுருப்பாங்க. அம்மனிலேயே தாமரை பூ, மனோரஞ்சித பூவெல்லாம் அழகாக விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பன்னீர் ரோஸில் ரெட் ரோஸ் விற்றுட்டு இருப்பாங்க. இது முன்னாடி தான் நம்ம இது உள்ளே தான் என்ட்ரன்ஸ் உள்ளே போகணும். செப்பல் சைடில் கலட்டிட்டு நம்ம இது உள்ளே வரணும். சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு மாலைகள் தான் ஃபுல்லாக வந்து எல்லாம் வச்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் வந்து வெட்டி வேறு மாலையை அழகாக வந்து கட் பண்ணி வச்சுருப்பாங்க. வெட்டி வேரும் சேர்த்து உங்களுக்கு பன்னீர் ரோஸ் சேர்த்து மனோரஞ்சிதமும் சேர்த்து உங்களுக்கு இங்கே மாலை கோர்த்துட்ருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மாலைகள்லாம் பார்க்கின்ற போது வெட்டி வேர் மாலையெல்லாம் நம்ம அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே உள்ளே முன்னாடி தண்ணி உள்ளே நுழையிற இடத்துல கோபுரத்துக்கு நுழையிற இடத்துல உங்களுக்கு தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் காலை வந்து கால் கழுவிட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியது தான். உள்ளே சுற்றி காட்டுறேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். உள்ளே போனால் பிரம்மாண்டமான வியூ இருக்கும், ஃபுல் வியூ. உள்ளே ஒரு வில்வ மரம் இருக்குங்க, ரொம்ப பெரிய வில்வ மரம் இருக்கும். கொடிமரம், உங்களுக்கு கொடிமரத்தை தாண்டி அப்படியே சுற்றி போகணும். இப்போ நான் காட்டுறது உங்களுக்கு கொடிமரம். சிங்கம், இங்கே வந்து சிங்கம் இருக்கும். சிவன் கோயில்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே நந்தி இருக்கும். இங்கே வந்து அம்மனால் உங்களுக்கு சிங்கம் உருவம் பொறிச்சு அழகாக சிங்கம் உட்காந்துருக்கும். இது உங்களுக்கு நான் இப்போ உள்ளே வந்த பாதையை உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். வெளியில் பாருங்கள், இதுதான் நம்ம உள்ளே வந்த பாதை. நல்ல வாசக்காலெல்லாம் ஃபுல்லாக மஞ்சள் தடவி இருப்பாங்க. நிறைய எழுத்துக்கள் கல்வெட்டுக்கள் மாதிரி பொறிக்கிருக்கும். சித்தர்கள் தியானம் பண்ணுற மாதிரிலாம் இங்கே உருவங்கள் பொறிச்சிருப்பாங்க.
அதே மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் டாப்லேயும் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு கொடிமரம். இங்கே தேவஸ்தான கடை இருக்குது. தேவஸ்தான கடையில் நம்ம என்ன வேணால் வாங்கிக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு குங்குமம் நான் வாங்கிக்கிட்டேன் போகும்போது. ஏன்னா நான் போகும்போது நட சாத்துற நேரம் இருந்ததுனால முதலே வாங்கிக்குவோம். கோயில் அந்த தேவஸ்தான கடை மூடிடுவாங்கன்னா குங்குமத்தை நான் கையில் வாங்கிக்கிட்டேன். காமாட்சி அம்மன் கோவில், மீனாட்சி அம்மன் கோயில் குங்குமம் மாதிரி காமாட்சி அம்மன் வந்தால் நம்ம குங்குமம் வாங்கிக்கணும். அந்த குங்குமத்தையும் வாங்கிக்கிட்டு கொடிமரத்தை பார்த்து கும்பிடு போட்டாச்சு. கொடிமரம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. தங்கம் முலாம் பூசி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு இந்த கொடிமரம். கொடிமரத்தை சுற்றியும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். அழகாக சிங்கம் ஜம்முன்னு உட்காந்துருக்கா மாதிரி இருக்கும். நான் வாங்கின குங்குமத்தை கையில் எடுத்து எப்போ மாதிரி எனக்கு ஆசைக்கு அதை அழகாக அம்மனுடைய கொடிமரத்துக்கு நேராக காட்டி ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த குங்குமம் வந்து அப்படியே கையில் வச்சுட்டு இருக்கும்போதே பாருங்கள் மஞ்சள் ஆகிடுது. அதே மீனாட்சி அம்மன் கோயிலையும் அப்படித்தான் கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்போதே மஞ்சள் ஆயிரும். நம்ம அப்படியே நம்ம சுற்றி வர வேண்டியதாக குங்குமத்தை நான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சுற்றி வரும்போது இங்கே வந்து நமக்கு நெய்வேத்தியம் கொடுத்தாங்க. நமக்கு இங்கே எப்படின்னா நம்ம தான் வெளிப்பிரகாரம் முடிச்சுட்டு தான் நான் உள்ளே போக போகிறேன். அதனால் வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது இங்கே நமக்கு கொடுத்துட்டாங்க பிரசாதம். அதனால் லைனில் நின்று பிரசாதத்தை வாங்கிட்டு, எனக்கு பிரசாதம் எந்த கோயிலில் பிரசாதம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் போது க்யூவில் போய் நின்றுருவேன். அந்த இது தேவாமிர்தமாக இருக்கும் அந்த கோயில் பிரசாதம், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி. அந்த போனால் அம் சூப்பராக ஒரு சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. அந்த சக்கரை பொங்கல் அழகாக வாங்கியாச்சு. சில பேருக்கு வந்து வெண்பொங்கலும் வந்துச்சு. எனக்கு இப்போ சக்கரை பொங்கலும் வாங்கிக்கிட்டேன், வெண்பொங்கலும் வாங்கிட்டேன். நேராக வந்து அதுவும் நம்ம கொடிமரத்துக்கிட்ட தாயாருக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அங்கே கும்பிட்டு போட்டுட்டு அப்படியே நம்ம வர வேண்டியது தான். அப்படியே நம்ம சுற்றி உங்களுக்கு வர வழியில் என்னென்ன இருக்குது, என்னென்ன வந்து உள்ள கருவறைகள் இருக்குது, என்னென்ன சன்ன சன்னதி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு நான் கிளியராக உங்களுக்கு இதில் நான் சொல்கிறேன். அழகாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கிட்டோமா. சுற்றி வரும்பொழுது மகிழம்பூ மரம் இருக்குங்க. இந்த பாருங்கள் மகிழம்பூ பூத்துருக்கு பாருங்கள், அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. கீழேயும் கீழேயும் உதிர்ந்து இருந்துச்சு. அந்த மகிழம்பூ மரத்து பக்கத்தில் ஒரு சிவன் லிங்கம் சன்னதி இருக்கும். அந்த லிங்கத்தை நம்ம கும்பிட்டுக்கலாம். லிங்கத்துக்கு பக்கத்துலேயே தான் வந்து அன்னதானம் போடுமிடம்னு சொல்லிட்டு இருக்கும் உங்களுக்கு. அதையும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். அன்னதானத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சிவலிங்கத்தையும் வணங்கிட்டு கருவறை அந்த திருப்பியும் உங்களுக்கு கொடிமரத்து இருக்கிற இடம் சுற்றி ஒரு ரவுண்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள் திருப்பியும் வந்துட்டு இந்த சிங்கத்தை உங்களுக்கு காட்டலையே, அதனால் சிங்கத்தை காட்டுவோன்னு வந்தேன். எப்படி பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். தங்க கலரில் அப்படியே கொடிமரம் அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பலிபீடம், பலிபீடத்துக்கு முன்னாடி சிங்கம் எப்படி உட்காந்துருக்கு பாருங்கள். அப்பா அருமையாக இருக்குல்ல பார்க்கும்போதே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த சிங்கமும் இந்த கொடிமரமும் இந்த பலிபீடமும் பார்க்கும்போது அப்படியே தாயாரை நேராக பார்த்த மாதிரி இருக்கு இல்லைங்க. உங்களுக்கு இந்த கோயிலுடைய வரலாறு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டே உள்ள கோயிலுக்குள்ளே தாயாரினுடைய வரலாறு சொல்கிறேன். இந்த காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் வந்து ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இவங்களும் ஒருத்தவங்க. இங்கே வந்து சக்தியினுடைய ஒட்டியானம் விழுந்த பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்க இந்த இடம். அது விழுந்த இடம் தான் காமாட்சி அம்மன் கோயில் அப்படின்வாங்க. இது உள்ளே வந்து இன்னும் விசேஷம் வந்து வாராகி தாயார் படைத்தளபதியாக இருக்காங்க.
நிறைய அருவமாக சியாமலா தேவி அப்படியெல்லாம் உள்ளே வந்து நிறைய வந்து சக்தி பீடங்கள் தான் உள்ளே இருக்கிறாங்க. இன்னும் கேட்டால் ஆதிசங்கருக்கு கருவறையும் உள்ளே இருக்குது. ஆதிசங்கர் வந்து இங்கே ஒளிமயமாக இங்கே மறைஞ்சார் தாயார் முன்னாடி அப்படின்ற ஒரு ஒரு வரலாறும் இங்கே இருக்குது. இங்கே கருவறைக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஒரு திவ்ய தேசம் கருவறைக்குள்ளே இருக்குது. அது கருவறைக்கு உள்ளே வந்து நான் பார்க்க முடியாது. வெளியில் வந்து வர கருவறைக்கு பின்னாடி அன்னபூரணி வந்து சன்னதி இருக்கும். அன்னபூரணி சன்னதிலேருந்து பார்த்தோம்னா கண்ணாடி மூலமாக அந்த பிம்பம் நம்மளுக்கு தெரியும். அப்படி தான் நம்ம வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன் ஒரு திவ்ய தேசத்தை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். கருவறையை சுற்றி வந்தோம்னா ஆதிசங்கரருடைய சன்னதி இருக்கும். அவரையும் நம்ம கும்பிட்டுக்கலாம். நான் இது சொல்கிறதெல்லாம் உள்ளே சொல்கிறேன். இப்போ நான் வெளியில் தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். வெளியில் வரும்போது உங்களுக்கு அந்த கதையே அந்த வரலாறை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இவங்க தாயார் வந்து நாபிக்கமலம் விழுந்த இடம். நாபிக்கமலம் அப்படின்னு சொல்லும்போது தொப்புள் கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. தொப்புள் கொடி ஒட்டியானம் அப்படின்னு மூணு விதமாக சொல்கிறாங்க. சரி, இங்கே ரொம்ப அருமையான இந்த குளம் வந்து பஞ்ச தீர்த்தம், பஞ்ச கங்கை தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த குளத்தில் இந்த மீன்களும் ரொம்ப அருமையாக இருக்கும். சுற்றி உங்களுக்கு அந்த மண்டபத்தையும் உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். நல்லா மண்டபத்துக்குள்ளே உள்ளே போய் நம்ம ரவுண்டு வரலாம். சில சமயம் மண்டபத்தை பூட்டி இருப்பாங்க. நாங்கள் போயிருக்கும்போது திறந்துருந்துச்சு. அதனால் உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். அந்த இந்த வந்து பஞ்சகங்கைக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து சுற்றி வருகின்ற பொழுதே ஒரு பெருமாள் கோயில் இருக்கும் பார்த்தீங்களா. உள்ளே வந்து அம்மன் சக்தி பீடம் இருக்கிறாங்க. சக்தி பீடத்துக்குள்ளே ஒரு நூற்றி ஏழு திவ்ய தேசத்தில் ஒருத்தர் உள்ளே உட்காந்துருக்காரு. அதுன்னு இல்லாமல் இங்கே சுற்றி வரும்போது பெருமாள் இருக்கார். இந்த காம்பவுண்ட் சுவரெலாம் எவ்வளோ உயரமாக இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு கோபுரம். கோபுரம் தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த கோபுரம் நடுவில் இருக்கிற அந்த அங்கே தான் தாயார் உட்காந்துருக்குறாங்க. அதுதான் உங்களுக்கு தங்க கோபுரம். இங்கே இருக்க பாருங்கள் கோபுரம் கலசம். அதை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த இடத்துல நம்ம இது சுற்றி சைடில் வருகின்ற போது தான் உங்களுக்கு நான் பெருமாள் கோயில் காட்டுறேன்னு சொன்னேன். அந்த பெருமாள் எப்படி தெரியுமா, மூணு விதமாக இருப்பார். எப்போ மதுரையில் வந்து கூடல பெருமாள் கோயிலில் கீழே நின்ற கோலம், அதே மாதிரி அமர்ந்த கோலம், மேலே வந்து கிடந்த கோலன்ற மாதிரி இங்கேயும் அப்படியே தான். கீழே வந்து படுத்த கோலத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் அமர்ந்த கோலம், நின்ற கோலத்தில் இருப்பாங்க. மூன்று கோலத்தில் இருப்பாங்க. ஒரு கோயிலுக்குள்ளே எவ்வளோ விசேஷம் பார்த்தீங்களா. பெருமாள் வந்து மூன்று கோலத்தில் இருக்காமல் தாயார் சன்னதிக்கு கருவறைக்கு பின்னாடி அப்படியே இருப்பாங்க. இதை நம்ம திறந்துருந்துச்சாலும் நம்ம இதையும் நம்ம பார்த்தோம். இவர் வந்து நின்றுக்கிட்டு இருக்கார், அதுக்கப்புறம் உட்காந்துருப்பார், அதுக்கப்புறம் படுத்த கோலத்தில் இருப்பார். இதை உள்ளே வந்து படிக்கட்டு இருக்கும், அது உள்ளே மேலே ஏறி போய் பார்க்கணும். இது வந்து நமக்கு இந்த தீர்த்தத்துக்கு, இந்த பஞ்சகங்கா தீர்த்தத்துக்கு அப்படியே உங்களுக்கு சைடில் இருக்குது. இந்த பாருங்கள், முத ஆனால் வந்து ஆதிசேஷனோடவே படுத்த கோலத்தில் இருக்கார், நின்ன கோலம், அமர்ந்த கோலம், மூணு கோலத்தில் இருக்கார் பாருங்கள். அந்த நம்ம கருவறையை முடிச்சுட்டு அப்படியே அந்த சைட்லேயே வர வேண்டியதான். தீர்த்த குளத்து சைட்லேயே வந்தோம்னா சுவற்றில் வந்து நிறைய வந்து அங்கங்கே சில உருவங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த சிலைகள் வந்து நமக்கு தனியாக தெரியும், கருப்பு கலரில் இருக்கும். அந்த துர்க்கை அம்மன் இருப்பாங்க. அதே மாதிரி விநாயகரும் இருப்பார், தட்சிணாமூர்த்தியும் இருப்பாங்க, ஆஞ்சநேயர் இருப்பாங்க. அது தனியாக நமக்கு தெரியும். எல்லாரையும் நம்ம கும்பிட்டுக்கிட்டே அப்படியே நம்ம கும்பிட்டுக்கிட்டே வெளியில் வந்தோம்னா, நான் வெளிப்பிரகாரத்துலேயே சொல்கிறேன், வெளியில் வந்தால் பெரிய மரம் இருக்கும். அது என்ன மரம்னு தெரியல, ஆனால் பெரிய மரம். அதை சுற்றி நம்ம உட்காந்து கொஞ்சம் நேரம் இளைப்பாறலாம். சைடில் வந்து நந்தவனம் மாதிரி நிறைய மரங்கள் வச்சுருப்பாங்க. இங்கே மகிழம்பூ மரம், அரளி மரம் எல்லாமே இருந்துச்சு. இதை எல்லாமே நான் உங்கள் தீர்த்த குளத்தை சுற்றி தான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நான் சொன்ன அந்த பெரிய மரம். இது வந்து அரச அரச மரம் மாதிரியும் தெரியல, பட் ஆனால் வேப்ப மரமும் உங்களுக்கு வந்து ஆலமரமும் கலந்து இருந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னுடைய பார்வைக்கு நான் பார்க்கின்ற போது ரெண்டு மரமும் சேர்ந்து ஒன்றாக காட்சியளித்தது. ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த மரம். அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு அப்படியே தியானம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சுற்றி திருப்பி எந்திரிச்சு நம்ம அப்படியே வரோம். இங்கே ரெண்டு மரமும் கலந்து உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இங்கே வந்து ஒரு துளசி மாடம் வச்சுருப்பாங்க. அங்கே துளசி மாடத்தையும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மரத்தை திருப்பியும் மரத்துக்கீழே உட்காந்தாச்சு. உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்தா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த இடத்த நம்ம சுற்றி பார்க்கின்ற போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோ அமைதியாக இருக்கும். இங்கே வந்து காமாட்சி அம்மன் பாடல் பாடிக்கிட்டே தான் இருக்கும், மைல்டாக கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம அப்படியே சுற்றி வரும்போது, தீர்த்தத்தை சுற்றி வரும்போது இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்கும். இந்த இடத்துல அஷ்டபுஜங்க துர்க்கையம்மன் கோயில் இருக்கும். இந்த கரையோரத்தில், கரையோரம்னா தெப்ப குளத்து ஓரத்தில் இந்த இடத்துல அவங்க இருப்பாங்க. ஏற்கனவே அந்த பக்கம் பெருமாள் நம்ம மூன்று நிலைகளை பெருமாள் பார்த்தோம். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு துர்க்கையம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், குட்டியாக இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன். அங்கேருந்து உங்களுக்கு அப்படியே நான் தீர்த்த குளத்தை காட்டுறேன் பாருங்கள். துர்க்கை அம்மனுக்கு முன்னாடி விளக்கு போடுறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வச்சுருப்பாங்க. அழகாக இருக்குது பாருங்கள் தீர்த்தம். தீர்த்தத்தை ஃபுல்லாக நம்ம மண்டபம், நடு மைய மண்டபம், சுற்றி மண்டபம் எல்லாத்தையும் இந்த பக்கத்துலேருந்து பார்க்குறோம். உங்களுக்கு அந்த பக்கத்துலேருந்து காட்டிகிட்டே இந்த பக்கத்துலேருந்தும் காட்டிகிட்டே உங்களுக்கு அருமையாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி கோபுர தரிசனமும் நீங்கள் பண்ணிக்கங்க. வெளிப்பிரகாரம் தான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்டிக்கிட்டு இருக்கேன். மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த காமாட்சி அம்மன் கோயில். ஏன்னா மீனாட்சி அம்மன், நம்ம காமாட்சி அம்மனை பார்க்கும்போது மீனாட்சி அம்மனையும் நம்ம நினச்சிக்கணும். அதே மாதிரி காசி விசாலாட்சியும் நம்ம நினச்சிக்கணும் இல்லையா? சுற்றி நம்ம வந்தாச்சு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இவங்க ஒருத்தவங்க. அதாவது இந்த சக்தி பீடம் இதில் வந்து இவங்களுடைய ஒட்டியாணம் விழுந்த இடம், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இங்கே ஒரு திவ்ய தேசம் இருக்குது. இதுதான் உங்களுக்கு கீழே தெப்ப குளத்துக்குள்ளே சுற்றி வர அந்த மண்டபத்தை அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக திறந்துருந்தது. நாம் சாயந்தரம்னா பௌர்ணமின்னா அழகாக நாங்கள் விளக்கேற்றிடுறாங்க. இரவில் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது நாங்கள் இரவு போகும்போது இதை எடுத்தது. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அதில் மீன்கள்லாம் அவ்வளோ ஒயிட் கலர் மீன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த இடத்துல. இது நைட்டு உங்களுக்கு அந்த வியூ நான் காட்டுறது.
அதே மாதிரி உள்ளே வந்து ஆதிசங்கரர் வந்து இங்கே வந்து ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. காமாட்சி அம்மன் கோயில் ரொம்ப உக்கிரமாக இருந்தாங்களாம். இவர் வந்து ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் அவரை சாந்த சுரூபியாக இருந்து அவ்வளோ அழகாக ஆயிட்டதாக சொல்லுவாங்க. அவங்களுடைய கருவறைக்குடைய பின்னாடி பக்கம் தான் ஆதிசங்கருடைய கருவறை இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆதிசங்கர் வந்து இங்கே இருந்து அப்படியே வந்து ஒளி சமாதி ஆயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அவ்வளோ பெருமைகள் இருக்குது. ஒன்று ரெண்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. இதை வந் உள்ளே போகும்போது இதெல்லாம் மண்டபம். இது வந்து உள்ளுக்குள்ளே போகும்போது இருக்கிற மண்டபம். இங்கே வந்து வராகி தாயார் தான் இந்த கோயிலுக்கு காவல் தெய்வம், படை தளபதி அவங்க தான் இந்த கோயிலுக்கு பிரதானம் அப்படின்றாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இங்கே மூணு நிலையில் இருக்க பெருமாளையும் நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு சுற்றி ஃபுல்லாக நான் காட்டிட்டேன். அதாவது நமக்கு வந்து வில்வ மரத்துலேருந்து மகிழம்பூ மரத்துலேருந்து எல்லாம் காட்டியாச்சு. இதுதான் தாயாருடைய கருவறை. கருவறையை நல்லா கும்பிட்டுக்கோங்க. கருவறைக்கு பின்னாடி தான் அன்னபூர்ணி தாயார் இருப்பாங்க. கருவறைக்குள்ளே வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒருத்தர் பெருமாள் இருப்பார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆதிசங்கர் இருப்பார். எல்லாமே உங்களுக்கு கருவறைக்கு உள்ளேயும் உங்களுக்கு சொல்லிகிட்டே இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், பேசுவோம், செய்வோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்ட போது நமக்கு நல்ல எண்ணங்கள் வரும். இந்த தைவெள்ளி அன்னைக்கு நம்ம இன்றைக்கி காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டுங்க.